வணக்கம். ALP ஜோதிடம் என்னங்க? ALP ஜோதிடம் பாரம்பரியமாக இருந்து வந்த ஜோதிடத்திற்கும் ALP ஜோதிடத்திற்கும் என்ன மாற்றம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருக்கும். என்ன புதுசா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற கேள்வி, கரெக்டுங்களா? இப்போ நவக்கிரகங்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இப்ப சூரியன் அப்படின்னா ஆளுமைன்னு சொல்லுவாங்க. சந்திரன் அப்படிங்கிறது சூரியனை தந்தையும் சொல்லலாம், சந்திரனை அம்மாவும் சொல்லுவாங்க. நீங்க பிறந்த போது நல்ல ஆளுமையாக இருந்த தந்தை உங்க அப்பா, தற்போது உங்களுடைய 20-25 வயசுல அந்த இடத்துல அம்மாவோட ஆளுமை அப்படிங்கிறது அந்த வீட்டுல நடக்குது. ஏன்? அப்ப அங்க ஏதோ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. உங்க ஜாதகத்திலையும் சரி, உங்களுடைய அப்பாவோட ஜாதகத்திலையும் சரி, அம்மாவோட ஜாதகத்திலையும் சரி, இதே தன்மைதான். குடும்பத்துலனா 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருடைய ஜாதகம் ஒண்ணு போலதான் இருக்கணும். அங்க கிடையாது. நீங்க அந்த தாயும் மகளும் ஒண்ணு போலதான் இருப்பாங்க. ஆனா சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பிரச்சனைகளும் பிரிவுகளும் அங்க கொடுக்குது. ஏன்? பிறந்த போது அது உங்களுக்கு காமிக்கலையா? வளர்ந்த பின் நீங்க 20 வயசு ஆனதுக்கு அப்புறம் இந்த வித்தியாசம்ங்கிறது ஏன் கண்டுபிடிங்க. எந்த இடத்துல உங்களுடைய ஜாதகம் வித்தியாசப்படுது, அதற்கு எந்த ஜோதிடம் எளிமையாக இது உங்களுக்கு விளக்க முடியும் அப்படிங்கிறத தேடுங்க. அந்த விளக்கம்ங்கிறது உங்களுக்கு ALP ஜோதிடத்துல கிடைக்கும். நன்றி.